எங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல. இந்த தற்கூரிகள், இந்த முட்டா பயல்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் இவனுங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிய மாட்டேங்குது. அது என்னன்னு சொன்னாக்கா, டே முட்டா பயல்களா, இந்தி தான் கட்டாயம் என்று பிரதமர் சொல்லலை, அமித்ஷா சொல்லலை, மத்திய அரசு சொல்லலை, இங்கே இருக்கக்கூடிய Annamalai அவர்களும் சொல்லலை. அப்படி இருந்தும் நீங்கள் திரும்ப திரும்ப இந்தி இந்தின்னு சொல்லும் போது அப்போ ஒரு முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறதா உங்க வேலை. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது மொழி எந்த மொழியை வேணாலும் கற்றுக்குங்கன்னு சொல்லிட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, மூன்றாவது மொழி இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால், இந்த புதிய கல்வி கொள்கை திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் நீ நினைச்சா மும்மொழி எடுத்துக்க, இல்லை வேண்டாம்னா விட்டுடு அப்படின்னு இருக்கு. இதெல்லாத்தையும் நீங்கள் அதை பற்றி பேசாமல், அதை பற்றி ஆராயாம மும்மொழியில இந்திய திணிச்சிட்டாங்க, இந்திய திணிச்சிட்டாங்க, இந்திய திணிச்சிட்டாங்க. முட்டா பயல்களா, இருமொழி கொள்கை தான் எங்கள் கோட்பாடு, இருமொழி கொள்கை தான் எங்களுடைய சகாப்தம் சரித்திரம் என்று சொல்லக்கூடிய முட்டா தற்கூரி பசங்களே, நான் கேட்குறேன், 12,000 பள்ளி இருக்கு, அங்கே மட்டும் எதுக்குடா மும்மொழிக்கு ஒத்துக்கிட்டீங்க? மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு யாரா அனுமதி கொடுக்குறா? mkstalin தானே அனுமதி கொடுக்குறாரு. அங்கே மட்டும் மும்மொழி கொள்கைக்கு mkstalin அனுமதி கொடுப்பாரு. ஆனால் 37,000 பள்ளிகள் இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளிக்கு மட்டும் ஏன்டா கொடுக்க மாட்டேங்கிறாரு? போய் கேளுங்கடா தற்கூரி நாய்களா, போய் கேளுங்க முட்டா பயல்களா, போய் ஸ்டாலினை போய் கேளுங்க. இருமொழி கொள்கை என்றால் அது தனியார் பள்ளியாக இருந்தாலும் அரசாங்க பள்ளியாக இருந்தாலும் ஒரே கொள்கை தான் வச்சிருக்கணும். நீ தனியார் பள்ளிக்கு மும்மொழியை கொடுத்துருவ, அரசாங்க பள்ளிக்கு மட்டும் ரெண்டு மொழியா? ஏன்னாக்கா தனியார் பள்ளி வச்சிருக்கிறவன் போல திமுக காரன், திமுக கூட்டணி கட்சிக்காரன். நம்ம விஜய் கூட வச்சிருக்கிறாரு, விஜய் வித்யாசிரமம் திருமாவளவன் வச்சிருக்கிறாரு, ப்ளூ ஸ்டார் CBSE பள்ளின்னு. அப்போ நீங்களாம் மட்டும் பள்ளி நடத்தும் போது மும்மொழி கொள்கையை வச்சுப்பீங்க, ஏழை மாணவன் மட்டும் ரெண்டு மொழி படிக்கணுமா? முதல்ல தமிழ்நாட்டோட சட்டத்தை கொண்டு வாங்க. உங்கள் முதல்வர் இருக்கிறார்களே அவர்கிட்ட போய் சொல்லுங்கடா தற்குறிகளே, முட்டா பயல்களே, உங்கள் முதல்வர்கிட்ட போய் சொல்லுங்க, தமிழகத்தில் இருமொழி கொள்கை எல்லா பள்ளிக்கும் கொண்டு வாங்க, அவசர சட்டம் போடுங்க, தமிழ் தான் முக்கியம், மும்மொழி கொள்கையை தனியார் பள்ளிக்கு கொடுக்காதீங்கன்னு போய் கேளுங்கடா. போய் உங்கள் ஸ்டாலின்கிட்ட போய் கேளுங்க. அவங்க நடத்துகிறாங்க இல்லையா சன்ஷைன் பள்ளி, அங்கே போய் முற்றுகையிடுங்க. மூன்றாவது மொழி வேணான்னு அங்கே ஃபைன் போடுறான். தமிழில் பேசினாக்கா அங்கே தமிழில் பேசக்கூடாது, ஆங்கிலத்தில் மட்டும்தான் பேசணும். போய் அங்கே ஃபைன் போடுறான், அங்கே போய் கேளுடா தற்கூரிகளே, முட்டா பயல்களே, சொம்படிக்கும் இளவரசருக்கும் மன்னருக்கும் சொம்படிக்கும் முட்டா பயல்களே, தயவு செஞ்சு அங்கே போய் கேளுங்க. உங்களுடைய முதல்வரை போய் கேளுங்க, நீங்கள் அடிமையாக இருக்கக்கூடிய முதல்வரை போய் கேளுங்கடா தற்கூரிகளே. ஏன்டா 12,000 பள்ளி மட்டும் மும்மொழி கொள்கை இருக்குது, 37,000 பள்ளிக்கு மட்டும் மும்மொழி கொள்கை வேணான்னு சொல்கிற? அப்போ பணம் இருக்கிறவன் மும்மொழி கற்றுப்பான், பணம் இல்லாதவன் ரெண்டு மொழி மட்டும் தான் கற்றுக்கணுமான்னு போய் அங்கே போய் கேளுடா. அங்கே கேட்கறத விட்டு எப்போ பார்த்தாலும் மோடி இந்தியை திணிச்சிட்டாரு, அதை திணிச்சிட்டாரு, இதை திணிச்சிட்டாருன்னு சொன்னாரா? அவங்ககிட்ட வந்து மோடி இந்தியை கம்பல்சரி கற்றுக்கோ, உங்கள் ஸ்கூலில் இந்தி முக்கியம்னு சொன்னாரா? ஒரே ஒரு வீடியோ போடுறா. ஊபிஸ்களே, அடிமைகளே, தற்குறிகளே, முதல்வர் சொன்னார் இல்லையா இந்திய திணிக்கிறாங்கன்னு அப்படின்னு பிரதமர் சொன்னாரா? ஒரு வீடியோ போடு. அமித்ஷா சொன்னாரா? ஒரு வீடியோ போடு. Annamalai சொன்னாரா? ஒரு வீடியோ போடு. தர்மேந்திர பிரதான் சொன்னாரா? ஒரு வீடியோ போடு. இவங்கெல்லாம் கம்பல்சரி இந்தியை நீ கத்துக்கிட்டாதான் காசு கொடுப்பேன்னு சொன்னாங்களா? போடுறா தற்குறிய போடு. போட்டுட்டு அப்புறம் பேசு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.